அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உலகம் பலவிதம் புரிந்திடு அனைத்தையும். நேரம் ஒதுக்கி நெடுநேரம் பேசுபவர்கள், நேரம் ஒதுக்கி நெடுநேரம் பேசுபவர்கள் நேரடியாய் பேச மாட்டார் நினைத்தவற்றை எப்போதும். நேரம் ஒதுக்கி நெடுநேரம் பேசுபவர்கள் நேரடியாய் பேச மாட்டார் நினைத்தவற்றை எப்போதும். சுற்றி வளைத்து சூட்சுமமாய் சில சமயம், சுற்றி வளைத்து சூட்சுமமாய் சில சமயம் பற்றி கொள்கிறாயா என பார்த்து பார்த்து பேசிடுவார். சுற்றி வளைத்து சூட்சுமமாய் சில சமயம் பற்றி கொள்கிறாயா என பார்த்து பார்த்து பேசிடுவார். நல்லதோ கெட்டதோ கூற வந்த விடயத்தை, நல்லதோ கெட்டதோ கூற வந்த விடயத்தை குறிப்பறிந்து உணர்த்துவதற்கு கோடிட்டு காட்டிடுவார். குறிப்பறிந்து உணர்த்துவதற்கு கோடிட்டு காட்டிடுவார் குவலயத்தில் சில பேர்கள். நல்லதோ கெட்டதோ கூற வந்த விடயத்தை குறிப்பறிந்து உணர்த்ததற்கு கோடிட்டு காட்டிடுவார் குவலயத்தில் சில பேர்கள். வல்லமை கொண்ட நல்லுள்ளம் படைத்தவர்கள், வல்லமை கொண்ட நல்லுள்ளம் படைத்தவர்கள் நறுக்கென்று நான்கு வார்த்தை நல்லபடி கூறிடுவார் நன்றாக வாழ்வதற்கு. நல்லுள்ளம் படைத்தவர்கள் நறுக்கென்று நான்கு வார்த்தை நல்லபடி கூறிடுவார் நன்றாக வாழ்வதற்கு. உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசுவோரும், உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசுவோரும், நல்ல உள்ளமின்றி நஞ்சு கலந்து கூறுவோரும், நல்ல உள்ளமின்றி நஞ்சு கலந்து கூறுவோரும், இதுபோன்று உள்ளவர்கள் இவ்வுலகில் நிறைய உண்டு, இதுபோன்று உள்ளவர்கள் இவ்வுலகில் நிறைய உண்டு என்பதையும் புரிந்து கொண்டு எழிலுலகில் நீ வாழு. உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசுவோரும், நல்ல உள்ளமின்றி நஞ்சு கலந்து கூறுவோரும், இதுபோன்று உள்ளவர்கள் இவ்வுலகில் நிறைய உண்டு என்பதையும் புரிந்து கொண்டு எழிலுலகில் நீ வாழ். இருக்கின்ற வேலைகள் அனைத்தையும் ஒதுக்கி வைத்து, இருக்கின்ற வேலைகள் அனைத்தையும் ஒதுக்கி வைத்து அன்புடன் தேடி வந்து ஆசையுடன் பேசுபவரை, அன்புடன் தேடி வந்து ஆசையுடன் பேசுபவரை அன்றாடம் அரவணைத்து நேசக்கரம் நீட்டி நெஞ்சினிக்க நீ பேசி நேசித்து தினம் மகிழ். அன்றாடம் அரவணைத்து நேசக்கரம் நீட்டி நெஞ்சு நிற்க நீ பேசி நேசித்து தினம் மகிழ். வேலைகளை ஒதுக்காமல் நேரத்தை ஒதுக்கி வைத்து, வேலைகளை ஒதுக்காமல் நேரத்தை ஒதுக்கி வைத்து உனக்காக காத்திருந்து உனை உயர்த்த பேசுபவரை, உனக்காக காத்திருந்து உனை உயர்த்த பேசுபவரை ஒரு நாளும் மறக்காமல் உயிர் மூச்சாய் அதை நினைத்து, ஒரு நாளும் மறக்காமல் உயிர் மூச்சாய் அதை நினைத்து உண்மையாக நீ பேசு, உள்ளன்பாய் நீ வாழ்த்து. ஒரு நாளும் மறக்காமல் உயிர் மூச்சாய் அதை நினைத்து உள்ளன்பாய் நீ வாழ்த்து, உண்மையாக நீ பேசு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.